வணக்கம் தோழமைகளே. 1242 நாட்கள், கிட்டத்தட்ட 3.5 வருடம் ரஷ்யா உக்ரைனுக்கிடையேயான முழு அளவிலான போர் இன்றைய நிலவரம் என்ன? உக்ரைனை எதிர்த்து மாத்திரமல்ல, அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் நேட்டோ நாடுகளையும் எதிர்த்து, ஒரு சேர எதிர்த்து ரஷ்யா புரிந்துள்ள சாதனைகள் இன்றளவு என்ன? மிக முக்கியமான கேள்வி, ஈரானின் மீது குண்டுகளை போட்டு சண்டையை நிப்பாட்டினோம் என்று சொல்கின்ற அமெரிக்கா ரஷ்யா மீது ஏன் குண்டுகளை போட மாட்டேங்கிறது? அது மட்டும் இல்லாமல் ஈராக்குக்குள், ஆப்கானிஸ்தானுக்குள், குவைத்தினுள் இராணுவத்தை அனுப்பிய அமெரிக்கா, ஐரோப்பா, நேட்டோ நாடுகள் ஏன் ரஷ்யாக்குள்ள ஒரே ஒரு இராணுவ வீரரை அதிகாரப்பூர்வமாக அனுப்ப மாட்டாங்க? அவங்களை எது தடை செய்யுது? எந்த சக்தி அவர்களை பயப்படுத்துது? அதை முற்றிலும் பார்க்கக்கூடிய பதிவு இது. இது வந்து முழு அளவிலான போர், ரஷ்யா உக்ரைன் போர். இது முப்படையும் சேர்ந்து முழு வீச்சில் சண்டை போடுறாங்க. இதை பார்க்கும்போது தரைப்படையை மிக முக்கியமாக பார்க்கணும். ரஷ்யா உக்ரைன் இருவருமே இந்த சண்டையை ஆரம்பித்த பிறகு கணிசமாக தங்களின் தரைப்படையை உயர்த்துகிறார்கள், மாற்றி வருகிறார்கள். இன்னைக்கு ரஷ்யா வந்து 15 லட்சம் முழு நேர இராணுவ வீரர்கள், அதாவது ஆக்டிவ் மிலிட்ரிம்பாங்க, எப்பவுமே தயாராக 15 லட்சம் இராணுவ வீரர்களை மாற்றி அமைச்சிருக்காங்க, உயர்த்தி இருக்கிறாங்க. அதுபோக 24 லட்சம் துணை இராணுவ மற்றும் ரிசர்வ், தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி 24 லட்சம் இராணுவ வீரர்களை வச்சிருக்காங்க. எப்பவுமே தரைப்படையை கணக்கு போடும்போது ஆக்டிவ் மிலிட்ரியை மட்டும் தான் கணக்கு போடுவாங்க. எப்பவுமே இராணுவத்தில் ரெடியாக இருக்கவங்க மட்டும் தான் கணக்கு போடுவாங்க. அப்படி கணக்கு போடும்போது இன்னைக்கு ரஷ்யா உலகத்தில் சீனாவிற்கு அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய தரைப்படையை கொண்டிருக்கும் நாடு. ரெண்டாவது இந்தியா இருந்தது. இன்னைக்கு ரஷ்யா வந்து கணிசமாக உயர்த்துறாங்க, தரைப்படை உயர்த்திட்டு இருக்காங்க. உக்ரைனை பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க அநேக மாறுதல் செய்கிறாங்க. மேண்டட்டரி மிலிட்ரிம்பாங்க, கட்டாய இராணுவம். 18 வயசு முடித்த பிறகு கண்டிப்பாக இராணுவ பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி அடிப்படை இராணுவ பயிற்சி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ஆக்டிவ் மிலிட்ரி, தயாராக எப்பவுமே இருக்கும் இராணுவ வீரர்கள் 9 லட்சம் பேர் இருக்காங்க இன்னைக்கு. அவங்களும் உயர்த்தி இருக்கிறாங்க. அதுபோக 12 லட்சம் துணை இராணுவ மற்றும் ரிசர்வ், தேவைப்பட்டால் கூப்பிடலான்னு சொல்லி இராணுவ வீரர்கள் அவங்க வச்சுருக்காங்க. இன்னைக்கு உலக அளவில் இவங்க ஐந்தாவது இடம். உக்ரைனில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து ட்ரோன், அந்த ஆளில்லா தாக்குதல். பெரிய பெரிய அளவில் சிறிய அளவிலான ட்ரோனில் இன்னைக்கு உலகத்தில் முதல் இடத்துல அவங்க இருக்காங்க. இந்த ட்ரோன் டெக்னாலஜி, ட்ரோன் அனுப்புவதில் உக்ரைன் இன்னைக்கு உலகத்தில் முதல் இடத்துல இருக்காங்க.
இவர்களுக்கு உதவியாக உள்ள தரைப்படைன்னு பார்த்தா ரஷ்யாவுக்கு உதவியாக செச்சன்யாவிலிருந்து, முதல்ல வந்து ரஷ்யாவிலிருந்து பிரிஞ்சு போன நாடு செச்சன்யா, இஸ்லாமிய நாடு. அந்த செச்சன்யா கிட்டத்தட்ட 1 லட்சம் சிறப்பு பயிற்சி பெற்ற சிறந்த இராணுவ வீரர்களை அனுப்பியிருக்காங்க உக்ரைனுக்குள்ள. ஒன்று. நார்த் கொரியா அவங்களுமே சிறப்பு பயிற்சி பெற்ற முதல்ல 11,000 இராணுவ வீரர்களை அனுப்புனாங்க. இப்போ திரும்ப 30,000 இராணுவ வீரர்களை அனுப்புகிறாங்க. தேவைப்பட்டால் இன்னும் எவ்வளவு வேணாலும் நாங்கள் அனுப்புறேன்னு சொல்லி நார்த் கொரியா சொல்கிறாங்க. இதுதான் ரஷ்யாவுக்கு கிடைத்திருக்கும் இராணுவ வீரர்கள் உதவி. உக்ரைனுக்கு அப்படி எந்த ஒரு நாடும் துணிச்சலாக அதிகாரப்பூர்வமாக இராணுவ வீரர்களை அனுப்பலை. மிலிட்ரி எய்டு, அதாவது இராணுவத்திற்கான பண உதவி, இது வந்து பில்லியன் டாலர் தாண்டி ட்ரில்லியன் டாலர் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு இராணுவ வீரரை எந்த ஒரு நாடும் துணிச்சலாக அனுப்பலை. தன்னார்வலர்கள், அதாவது வாலண்டியர்னு சொல்லி இந்த நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பாவிலிருந்து தனிப்பட்ட முறையில் ஆயுத பயிற்சி பெற்றவங்க உள்ள போயிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய கள யதார்த்தம். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா, மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா, விமானப்படை, கப்பற்படைலாம் எடுத்து பார்த்தோம்னா, மரபு ரீதியான சண்டைகள் மட்டும், அதாவது அணுகுண்டுகளை கணக்கில் சேர்த்தாம பார்த்தா இன்னைக்கு ரஷ்யா உலக அளவில் 2வது இடத்துல இருக்கு, அமெரிக்காவுக்கு அடுத்து. உக்ரைன் 20வது இடத்துல இருக்கு. இந்த அணுகுண்டுகளை சேர்த்தும் போது, பேரழிவு ஆயுதங்களை சேர்த்து பார்க்கும்போது ரஷ்யா உலகத்தில் எனக்கு முதலாவது இடத்துல இருக்கு, உக்ரைன் அதே 20வது இடத்துல இருக்கு. நிலங்களை கைப்பற்றுதல் அப்படி பார்க்கும்போது 2022 சண்டை ஆரம்பித்த பிறகு உக்ரைன் கிட்டத்தட்ட 20% தன்னை இழந்திருக்குது ரஷ்யாவிடம். ரஷ்யா உக்ரைனுக்குள் 20% இடத்தை மொத்தமாக பிடித்து தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு அடுத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்காங்க. இதை கிலோமீட்டர் சொல்லணும்னா 1,20,000 கிலோமீட்டர் நிலத்தை உக்ரைன் ரஷ்யாவிடம் இழந்திருக்கு. இப்போ அமெரிக்க அதிபர் வந்து தொடர்ச்சியாக வந்து ரஷ்யாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்கார். ஒரு பைத்தியக்காரத்தனமாக சொல்லலாம், மனநோயாளி மாதிரி சொல்லலாம். அவர் என்ன சொன்னார்னா, புட்டினும் ஜெலன்ஸ்கியும் குழந்தைங்க மாதிரி விளையாடுறாங்க, குழந்தைகள் வந்து ஒரு பூங்கால விளையாடுற அடிச்சுட்டு விளையாடுறாங்கன்னு சொல்லி கிண்டலாலாம் பதிவு பண்ணாரு. அப்படி சொல்லுகின்ற நாட்களில் ஒரே நாட்களில் 100 கிலோமீட்டர்லேருந்து 200 கிலோமீட்டர் வரை உக்ரைன் இழந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா அவ்வளோ வேகமாக முன்னேறாங்க கிண்டலுக்கு மத்தியில். உக்ரைனுக்குள் 1 கோடி மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. ரஷ்யா வந்து பிடிக்கிறதுனால 1 கோடி மக்கள் வெளிநாடுகளுக்கு, உக்ரைன்லேயே இன்னும் பிற பகுதிகளுக்கு இடம் மாறி போயிருக்காங்க. 40 லட்சம் உக்ரைனிய மக்கள் ரஷ்யாவின் கீழ், ரஷ்யாவின் ஆளுமையின் கீழ் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 20% பிடிச்சிருக்காங்க. இன்னும் 80% பிடிக்கணுமா நீங்க நினைக்காதீங்க. ஒரு நாட்டை பிடிப்பதுங்கிறது ஒரு 40% பிடிக்கும் போதே அந்த நாடு விழுந்து விட்டதுன்னு அர்த்தமாகும். இந்த உக்ரைனை பார்க்கும்போது கிவ் அதை பிடிச்சா போதும். கிவ் தான் உக்ரைனோட தலைநகரம். இன்னும் வந்து ரஷ்யா கிவ் வந்து உக்ரைனுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா நடு மத்தியில் இருக்கும். இன்னொரு 30% முன்னேறிட்டாங்கன்னா தலைநகரை பிடிச்சிருவாங்க. தலைநகரத்தை பிடிச்சா அனைத்து அரசு ரீதியான கட்டிடங்கள் மற்ற கட்டுமானங்கள் எல்லாமே ரஷ்யாவிடம் வந்துவிடும் என்பதுதான் அர்த்தம். ஜெலன்ஸ்கி தப்பிச்சு ஓட வேண்டிய நிலைமை வரும். இன்னும் கொஞ்சம் ஒரு 30% அவங்க பிடிக்க வேண்டிய நிலைமை வரும். உக்ரைன் வந்து தன்னுடைய பங்குக்கு ரஷ்யாவில் வந்து குர்ஸ்க் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். அதில் 10 கிலோமீட்டர், இவங்க 1,20,000 கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்க, இவங்க 10 கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்க. 8 லட்சம் ரஷ்ய மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. கொஞ்சம் இடம்பெயர்ந்து சண்டையினால இந்த பார்டரில் எல்லையில் இருந்தவங்க இடம்பெயர்ந்திருக்காங்க. இது மிகப்பெரிய அவமானம் அமெரிக்கா கூட்டுப்படைக்கு. அதாவது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியனில் உள்ள 27 நாடுகள் மற்றும் நேட்டோவில் உள்ள பிற நாடுகள். இப்போ கனடாவில் வந்து பிற நாடுகளில் வரும், அது யூரோப்பியனில் வராது. அந்த மாதிரி பிற நாடுகள் இவங்க இத்தனை பேரும் சேர்ந்து மிலிட்ரி எய்ட்னு சொல்லி பில்லியன் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கொட்டி கொடுத்து, ஜப்பான் உட்பட கொட்டி கொடுத்து, ஆயுதங்கள் கணக்கில்லாம தற்காப்பு ஆயுதங்கள் உக்ரைனை தற்காப்புக்காக கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துமே ரஷ்யா இந்த அளவு தன்னந்தனியாக முன்னேறி நிற்பது, தினம் தினம் முன்னேறாங்க. ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் என்றாலுமே அது ரஷ்யாவுடைய முன்னேற்றம் தான். முன்னேறுவது இந்த அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் பெருத்த அவமானம். அதே சமயத்தில் உக்ரைனுக்கு இது என்ன அவமானம்னா, அதனுடைய நிலப்பரப்பை இழந்தது மட்டுமல்ல, இவ்வளவு அடி வாங்கியுமே நேட்டோ கூட்டணியில இப்போ வரைக்கும் உக்ரைனை இந்த நாடுகள் சேர்த்துக்கொள்ள, அமெரிக்கா தலைமையிலான நாடுகள். அதே போல யூரோப் யூனியனுக்குள்ளேயுமே இத்தனை அடி வாங்கியுமே இப்போ அவ்வளோ பரிதாப நிலைக்கு உக்ரைன் போயுமே இந்த யூரோப் யூனியனும் சேர்த்துக்கொள்ள, இது வந்து உக்ரைனுக்கு கிடைத்துள்ள அவமானம். பொதுவாக மீடியா வந்து அமெரிக்க கைவசம் யூரோப்பியன் கைவசம் இருப்பதால் சும்மா கிண்டல் பண்ணலாம், ரஷ்யாவை கிண்டல் பண்ணலாம், ரஷ்யா அதிபரை கிண்டல் பண்ணலாம். அவங்க எந்த வித பத்திரிகை சக்தி இல்லாவிடும் சரி, மொழி அவருடைய மொழி உலகம் பூரா போய் சேராவிட்டாலும் சரி, மெது மெதுவாக இத்தனை நாடுகளை எதிர்த்து இவ்வளவு நிலப்பரப்பை பிடித்து தொடர்ந்து முன்னேறி கொண்டிருப்பது, ஒற்றைக்கு ஒரு நாடாக இருந்து முன்னேறுவது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ரஷ்ய மக்களின் தேசப்பற்று, இவ்வளோ சண்டை போயும் அந்த மக்கள் ஒருமித்த குரலாக ரஷ்யா பின்னால் இருப்பது, புறம் பேசாமல் குறை பேசி கொண்டிருக்காமல், இவன் நம்ம இவ்வளோ இழந்துட்டோம், இவ்வளோ இராணுவ வீரர்கள் இழந்துட்டோம், இப்படிலாம் இழந்துட்டோம்னு சொல்லாமல் ஒரே குரலாக இணைந்து வெற்றியை நோக்கி போவது ரஷ்யாவின் மிக பெருமையாக அந்த நாட்டின் மக்களின் தன்னம்பிக்கையாக பார்க்கப்படுது. அமெரிக்க தலைமையிலான பில்டப் பண்ணும் நாடுகள், தொடர்ச்சியாக தங்களை தாங்களே பில்டப் பண்ணி கொண்டிருக்கும் நாடுகள், டெக்னாலஜி எங்களிடம் இருக்கிறது, பண வசதி எங்களிடம் இருக்கிறது என்று பொருளாதாரத்தில் நாங்கள் பெரிய நாடுகள் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் இத்தனை நாடுகளிலிருந்தும் ஏன் ரஷ்யாக்குள்ள ஒரே ஒரு இராணுவ வீரரை அதிகாரப்பூர்வமாக எந்த நாடும் அனுப்பவில்லை. இல்லை ஏன் குண்டுகளை போடவில்லை? போர் விமானங்கள் அத்தனை வச்சிருக்காங்க, ஏன் போடலை அமெரிக்கா உட்பட அப்படின்னா, மிக முக்கியமான காரணம் ரஷ்யா மீதுள்ளான பயம். குறிப்பாக நியூக்ளியர் ஸ்டாக்பைல் அப்படிம்பாங்க. அதாவது ரஷ்யாவிடம் உள்ள அணுகுண்டுகள் கை இருப்பு. இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக அணுகுண்டை வைத்திருக்கும் நாடு ரஷ்யா. அந்த நாடு நினைத்தால் இந்த அமெரிக்கா உட்பட அனைத்து ஐரோப்பா நேட்டோ நாடும் அழிச்சிட முடியும் அவங்களால. 5459 அணுகுண்டுகள் இன்னைக்கு ரஷ்யா கைவசம் இருக்கு. அதில் 1718 அணுகுண்டுகளை மாட்டி வச்சிருக்காங்க. ஏவுகணைகளில் போர் விமானங்களில் மாட்டி ஒரு இப்படி உத்தரவு கொடுத்தா பறந்து செல்வது போல, தடுக்க முடியாத அளவு, அது மிக முக்கியமாக புரிஞ்சுக்கணும், தடுக்க முடியாத அந்த ஏவுகணைகள்லாம் மாட்டி வச்சிருக்காங்க. 2519 அணுகுண்டுகளை மாட்டுவதற்கு தயாராக அசம்பிள் பண்ணி மாட்டி, அதாவது போர் விமானத்தில் ஏவுகணைகளை மாட்டுவதற்கு தயாராக அது அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க. உலகத்தில் மிக அதிக எண்ணிக்கை இதுதான். அதே போல உலகத்தில் மிக வேகமான ஏவுகணை ஒரு மணி நேரத்திற்கு 33,000 கிலோமீட்டர் செல்லும். அவன்கார்டும்பாங்க. இது கண்டங்களை விட்டு கண்டங்கள் தாண்டும். இவ்வளோ பெரிய ஏவுகணை கண்டங்கள் விட்டு கண்டங்கள் தாண்டும் அப்படின்னா 5000 கிலோமீட்டர் தாண்டும். சரியா சொன்னால் அதை முழுசாக பயன்படுத்தினா முழு உலகத்தையும் எட்டி பிடிக்கும். அந்த அவன்கார்ட் ரஷ்யாட்டிருக்கு. இது யாராலும் தடுக்க முடியாது. காரணம் இதோட வேகம் 33,000 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு நொடிக்கு 10 கிலோமீட்டர். கண்ணை மூடி திறந்தா 10 கிலோமீட்டர் தாண்டும் வேகமாக சூழ்ச்சிகள் செய்யும். அதான் மிக முக்கியம். இதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. அப்படி ஒரு தடுக்க ஒரு ஏவுகணை வந்தாலுமே சூழ்ச்சிகள் பாதைகளை மாற்றி செல்லக்கூடியது அவன்கார்டு. இது மிக முக்கிய பயமாக இருக்குது. இந்த அவன்கார்டில் ஏதாவது ஒரு அணுகுண்டுகளை மாட்டி அனுப்பிட்டாங்கன்னா யாராலும் தடுக்க முடியாது. ஒரு நகரத்தை, ஒரு நாட்டை அவர்களால் அழிக்க முடியும். இது எல்லாத்தை விட மிக மிக முக்கியமானது 1961 அன்னைக்கு ரஷ்யா செய்த ஒரு சோதனை. ஜார் பாம்பாம்பாங்க, அதாவது அணுகுண்டுகளின் பேரரசன் அப்படிம்பாங்க. இது அணுகுண்டுல ஹைட்ரஜன் குண்டு, தெர்மோ நியூக்ளியர் பாம். அணுகுண்டு என்பது வந்து அணுக்கள் பிளப்பால் ஏற்படும் வீரியம். இந்த தெர்மோ நியூக்ளியர் என்பது அணுக்கரு இணைப்பால் ஏற்படும் வீரியம். இது ரொம்ப ரொம்ப வீரியமானது, தடுக்க கற்பனைக்கும் எட்டாத வீரியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த ஒரு சோதனை. இந்த அணுகுண்டு ஜார் பாம்பா அணுகுண்டுகளின் பேரரசன் வந்து 27,000 கிலோ எடை இருக்கும். 27,000 கிலோ எடை, 26 அடி நீளம் இருக்கும், 8 அடி பருமன் இருக்கும். இதை வந்து உலகத்தில் எந்த தரைப்பகுதியிலும் போட்டு சோதனை பண்ண முடியாது. போட்ட இடம் அந்த நாடு அழிஞ்சிரும். உண்மையாகவே இதை சொல்லும்போது புரியும். இது ஒரு தீவு பகுதியில் பெருங்கடலின் மேலே 4 கிலோமீட்டர் மேலேயே வச்சு சோதனை பண்ணி காமிச்சாங்க. இது வந்து TU-95V என்ற மிகப்பெரிய குண்டு போடும் விமானம், ராட்சச விமானத்தில் கொண்டு போய் பாராசூட் மூலமாக தான் இந்த குண்டை போட்டாங்க. ஏன்னா விமானத்தில் போட்டுட்டு விமானம் தப்பிச்சு வரவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இனி வரும் காலங்களில் செய்யவே முடியாது. ஏவுகணையில் வேணால் அனுப்பலாம். பாராசூட் மூலமாக போட்டாங்க இந்த குண்டை. TU-16 என்கிற இன்னும் ஒரு மிகப்பெரிய விமானம், குண்டு போடும் விமானம் ரஷ்யாவுடையது. அதிலிருந்து படம் பிடிச்சாங்க, தள்ளி இருந்து. அதில் சிறப்பான கருவிகள் வந்துச்சு, அது மூலம் படம் பிடிச்சாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்கா JKL 135ன்னு சொல்லி ஒரு விமானத்தை அனுப்பி அவங்க படம் பிடிச்சாங்க. இதோட வீரியத்தை தெரியாமல் கொஞ்சம் நெருங்கி போகும்போது அந்த விமானம் முற்றாக இல்லாமல் போனது. இதோட சக்தியை சொன்னாதான் ரஷ்யா மீது உள்ள பயம் புரியும். 1961 பண்ணது. ஹீரோசிமா நாகசாகியில் 2 அணுகுண்டுகளை போட்டாங்க அமெரிக்கா, 2 நகரத்திலுமே. சில லட்சம் மக்களை கொன்னாங்க ஒரு நொடியில். இந்த 2 அணுகுண்டையும் சேர்த்து, ஹிரோசிமா அணுகுண்டு நாகசாகி மீது போட்ட 2 அணுகுண்டையும் சேர்த்து அதை விட 3000 மடங்கு அதிக வீரியம் உள்ளது. இப்போ புரிஞ்சிருக்கும் ஏன் ரஷ்யா மேலே இவங்க எல்லாம் பயந்துக்கிட்டு போர் வீரர்களை அனுப்புறதில்லைன்னு சொல்லி. இதெல்லாம் உளவு தகவல் தான், நல்ல நம்பகமான உளவு தகவல் அமெரிக்கா கிடைச்சிருக்கும். நம்முடைய படையோ வேற நேட்டோ நாட்டு படைகளோ இந்த ஈரான் மீது விளையாண்ட போல, இல்லை இந்த சிரியா, ஈராக், ஆப்கானிஸ்தான், குவைத்தில் அனுப்புனது போல ஆட்களை அனுப்பினால் நிச்சயமாக அணுகுண்டுகளை கையில் எடுப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு புரியும். போர் வேற விதமாக போச்சு, இவங்கெல்லாம் சேர்ந்துக்கு போருக்கு வந்தாங்கன்னா இந்த ஜார் பாம்பா மாதிரி ஒரு அணுகுண்டை உபயோகப்படுத்தினா போதும். இப்போ ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, சோதனை பண்ணி காமிச்சிட்டு உலகத்துக்கு காமிச்சிட்டு நாங்கள் செய்யலை, நாங்கள் செய்ய மாட்டோம், இது ரொம்ப கொடுமையான சொல்கிறாங்க. ஆனால் செய்து வைத்துள்ளார்கள் என்று சொல்லி நம்பப்படுது. ஹிரோசிமா நாகசாகி மேலே போட்ட குண்டுகளை விட 3000 மடங்கு பேரழிவை தரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. எந்த ஒரு நாடும் முழுசாக தாங்காது. அவன்கார்டு போன்ற ஒரு ஏவுகணையில் ஜார்பாம்பா போன்ற ஒரு குண்டை வைத்து மட்டும் அனுப்புனா போதும், அமெரிக்கா என்ற ஒரு நாடு முழுசாக துடை தெரியப்படும். இப்போ புரிஞ்சிருக்கும். ஏன்னா அதை தடுக்க முடியாது அந்த வேகத்தை. இது மிகப்பெரிய குண்டு, அணுகுண்டு. இதனால தான் எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே வந்து நியாயம் தர்மத்துக்கெல்லாம் இடம் இல்லை. சில மக்கள் வேணால் நியாயம் தர்மமாக இருப்பாங்க, ஆனால் பொதுவாக சூழலை பயன்படுத்தி கொள்ளும் சுயநலம் உள்ள மக்கள் தான் உலகம் பூரா இங்கெல்லாம் அமெரிக்கா, ஐரோப்பா அதிகம். அவர்களை பயமுறுத்தி தள்ளி நிப்பாட்டி இப்படி அவமானத்துக்குள் வைத்திருப்பது இந்த ரஷ்யாவுடைய அணுகுண்டுகளும் ஜார் பாம்பாவும் அவன்கார்ட் ஏவுகணை தான். அதனால தான் இப்போ வரைக்கும் கப் சிப்புன்னு இந்த நாடுகள் பணத்தை மட்டும் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. சரி, இது என்ன பண்ணலாம்? சுயமான சுதந்திரமான இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்ள என்ன பண்ணலாம்? சும்மா இன்னுமே அமெரிக்காவை ஐரோப்பாவை நம்பிக்கொண்டு வீணாக கிண்டலான வார்த்தையை ரஷ்யா மீது பிரயோகப்படுத்தி காயப்படுத்தி தன்னை இழப்பதை விட, நீ சொன்னோம் ரிக் கூட்டணி அப்படின்னு சொன்னோம், ரஷ்யா, இந்தியா, சீனா இதை போன்ற ஒரு நடுத்தரமான நேர்மையான நாடுகளை அணுகி, தலைவர்களை அணுகி, மோடிஜி, புட்டின் மற்றும் ஜின்பிங் இவங்களெல்லாம் அணுகி நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசினா இந்த பிரச்சனை தீர்ந்துடும். இப்போ வரைக்கும் ஜெலன்ஸ்கி இதை இவ்வளோ பட்டும் ரஷ்யாவுடைய ஆற்றலை உணர்ந்தும் இவ்வளோ அவங்களோட சக்தியை உணர்ந்துமே இன்னும் பண்ணி கொண்டிருப்பது, இந்த மாதிரி மக்களை இடத்தை இழப்பது ஒரு சுயநலவாதி என்று சொல்லலாம். இதெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஐரோப்பிய நாடுகளை அமெரிக்காவை விட்டு இந்த ரிக் கூட்டணிக்கு வந்து உட்கார்ந்து பேசினா நாங்கள் தோல்வியுற்று விட்டோம் என்று எழுதி கொடுத்து விட்டு, அது உண்மைதான், நாங்கள் தோல்வியுற்றுட்டோம், இனியும் இந்த நேட்டோ யூரோப்பியனும் நாங்கள் சேர மாட்டோம்னு எழுதி கொடுத்துக்கிட்டு தன்னுடைய இறையாண்மையை காப்பாற்றிக் கொள்ளலாம். ரஷ்யா வந்து இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்தாலுமே பிடித்துள்ள பகுதியை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் உக்ரைனை பிடிச்ச 20% நிச்சயமாக கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா உக்ரைன் நல்ல ஒரு கனிம வளம் உள்ள நிலப்பரப்புகள், கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ரிக் கூட்டணி தலைவர்கிட்ட பேசும்போது, இப்போ மோடிஜிகிட்ட, ஜின்பிங் கிட்ட, அவங்ககிட்ட பேச சொல்லும்போது நிச்சயமாக அந்த பகுதியை கூட வாங்கி கொடுத்துருவாங்க. எனக்கு நிச்சயமாக தெரியும். பிடிச்ச 20% கொடுத்துருங்க. ஏன்னா உலகத்தில் இன்றைக்குமே ரஷ்யா தான் மிகப்பெரிய நிலப்பரப்பு, கனிம வளம் அவங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்குது. இந்த 1 லட்சம் கிலோமீட்டர் பிடிச்சு அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நேர்மையான முறையில் புட்டினிடம் வந்து அவருடைய வெற்றியை உணர்ந்து, அவருடைய ஆற்றலை உணர்ந்து அவரிடம் பேசும்போது நிச்சயமாக மனம் இறங்குவான்னு சொல்ல தோணுது. அதை விடுத்து இப்போ அமெரிக்கா போல புட்டின் ஒரு குழந்தை போல் சண்டை போடுறாங்கன்னா தேவையற்ற விதமாக பேசிக்கொண்டிருந்தால் உக்ரைன் தான் தினம் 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 தன்னை இழந்து கொண்டிருப்பார்கள். அது எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. மோடிஜி, ஜின்பிங்லாம் பேசும்போது சொல்லும்போது, நார்த் கொரியா அதிபர்லாம் பேசும்போது புட்டின் நிச்சயமாக கேட்பார்.
பிடிச்சதெல்லாம் வேண்டாம், கொடுத்துருங்க. அவங்க இனி வந்து அவங்க தோல்வியை ஒற்றுக்கொண்டார்கள் உக்ரைன், இனி நேட்டோல சேர மாட்டாங்கன்னு சொல்லும்போது நிச்சயமாக விட்டு கொடுத்து போயிடுவார். இதுக்கு ஒரு முழு உதாரணம், இன்னொரு முன் உதாரணம் இருக்கு. இப்போ செச்சன்யா தன்னுடைய 1 லட்சம் சிறப்பு இராணுவ வீரர்களை அனுப்பியுள்ள செச்சன்யா ஒரு காலத்தில் ரஷ்யாவுடன் சண்டை தான் போட்டுச்சு. இப்போ செச்சன்யா அதிபரோட அப்பா அப்போ இருந்தார், சண்டை போட்டார். ரஷ்யா முழு வேகமாக போய் இந்த செச்சன்யா பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மனம் மாறி ரஷ்யாவுடன் இணைஞ்சார். இன்னைக்கு செச்சன்யாவுக்கு முழு அளவிலான பொருளாதார உதவி, அந்த அதிபரை காப்பாற்றுவது, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, மற்ற எல்லாவற்றையுமே ரஷ்யா பார்த்துக் கொள்ளுது. கிட்டத்தட்ட ரஷ்யாவின் கட்டளையின் கீழ் தான் இன்னைக்கு செச்சன்யா இயங்குது. ஆனால் சுதந்திரமாக இறையாண்மையோடு அவங்க இருக்காங்க. இது ஒரு நல்ல உதாரணம் உக்ரைனுக்கு. இதை பார்த்தாவது இனிமேலும் இது முடியாது என்று தெரிஞ்சுமே இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தேவையற்ற இந்த லூஸ் டாக் தொடர்ச்சியாக இப்படி உளறுவதை நிப்பாட்டணும். போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது இந்தியா பாகிஸ்தான் போர் சமயத்தில் 4 அல்லது 5. ஒரு அதிபர் அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு யூடியூப்ல பேசுகிற நானே துல்லியமான தரவுகளை தரணும். சும்மா 4 இல்லை 5 போர் விமானம் விழுந்துருச்சுன்னு எந்த ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. தேவையற்ற முறையில் நான் தான் சண்டையை நிப்பாட்டுன்னு பேசவே கூடாது. இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டிருக்கும் ரஷ்யா, இத்தனை நாடுகளை எதிர்த்து இவ்வளோ பெரிய வெற்றியை பதிவு பண்ணி காட்டிவிட்ட ரஷ்யாவிடம் போயிட்டு புட்டின் குழந்தை மாதிரி, புட்டின்னு ஜெலன்ஸ்கி குழந்தை மாதிரி அடிச்சுக்கிறாங்க என்று மாதிரிலாம் வார்த்தைகளை பிரயோகம் பண்ணவே கூடாது. இவர் பண்றதுனால கஷ்டப்படுவது என்னமோ உக்ரைனும் அதனுடைய சராசரி மக்களும் தான். ஜெலன்ஸ்கி ஒன்றும் போறதில்ல, பெரிய ஆட்களுக்கு ஒன்றுமாக போறதில்லை. இன்னுமே ரஷ்யா முன்னேறும்போது ஜெலன்ஸ்கிலாம் தப்பிச்சு போயிடுவார், நல்லாவே எனக்கு தெரியும். இதெல்லாம் விடுத்து ரஷ்யாவுடைய வல்லமையை உணர்ந்து தான் நம்ம பேசணும். இந்த ஜெலன்ஸ்கி ரிக் நாடுகளின் துணையோடு, ரஷ்யா, இந்தியா, சீனா துணையோடு பேச்சுவார்த்தை நடத்தும் என்றால் நிச்சயமாக இழந்து போன பகுதியை மீட்டுக்கொள்ளலாம். இறையாண்மையோடு சுதந்திரமாக ரஷ்யாவின் பாதுகாப்பின் கீழ் கம்பீரமாக வாழலாம். நன்றிகள்.